Subscribe to my channel.
S D P I கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மரியாதைக்குரிய எம் கே ஃபைசி அவர்களை ஒன்றிய பாஜக அரசினுடைய ஏவல் துறையான அமலாக்கத்துறை அநியாயமான முறையிலே கைது செய்திருக்கிறது. இந்த கைது நடவடிக்கை வன்மையான கண்டனத்திற்குரியது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கில் ஏற்கனவே அவருக்கு ஒரு வருடம் கழித்துதான் அவர் அந்த விசாரணைக்கு ஆஜராகும்படி உத்தரவிட்டிருந்தார்கள். தொடர்ந்து மூன்று நாட்கள் விசாரணையை எதிர்கொண்டு விட்டு இடி அமலாக்கத்துறையினால் திருப்பி அனுப்பப்பட்டு தொடர்ந்து மக்கள் பணிகளுக்காக பாடுபட்டு கொண்டிருந்தவர், ஓயாது உழைத்து கொண்டிருந்தவர் மக்கள் நலனுக்காக. ஏதோ ரகசியமாகவோ அல்லது வேற எங்கேயோ தப்பிச் செல்வதற்கான எந்த திட்டமும் அவரிடத்தில் இல்லை. ஆனால் அமலாக்கத்துறை வேண்டுமென்றே இந்த வழக்கில் பொய்யான முறையில், அநீதியான முறையில் பொய்யான கட்டுக்கதைகளை புனைவு செய்து எம் கே ஃபைசி அவர்கள் ஏற்கனவே நீதிமன்ற உத்தரவுப்படி பத்தாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக இருந்த நிலையில் அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருப்பது என்பது ஜனநாயக சட்டத்திற்கு முரணானது. எனவே ஒன்றிய பாஜக அரசிற்கு நாங்கள் சொல்லிக் கொள்வதெல்லாம் இந்த கைது நடவடிக்கையை ரத்து செய்து உடனடியாக எங்கள் தலைவரை விடுதலை செய்ய வேண்டும். ஏற்கனவே இந்த வழக்குல மூணு பேர் பெயில்ல வந்திருக்கிறாங்க, பிணை கிடைச்சிருக்கு. ஒரு பிணை வழங்கப்பட்ட ஒரு வழக்குல அமலாக்கத்துறை இந்த மாதிரியான நடவடிக்கை வந்து ஏற்கனவே அமலாக்கத்துறையின் மீது உள்ள நம்பிக்கை இல்லாமல் போனது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பத்து வருஷத்துல மட்டும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளை அமலாக்கத்துறை வந்து பதிவு செய்திருக்கு. ஆனா வெறும் நாற்பது வழக்குகள்ல மட்டும்தான் தண்டனை வழங்கியிருக்கு. இதை உச்ச நீதிமன்றம் கண்டிச்சு ஆட்சியாளர்களுடைய பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைக்கு துணை போகக்கூடாது அமலாக்கத்துறைன்னு சொல்லி கண்டிச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மீண்டும் இப்படி ஒரு ஆட்சியாளர்களுடைய ஒரு மக்கள் விரோத நடவடிக்கைக்கு துணை போகக்கூடிய அளவுக்கு அமலாக்கத்துறை செயல்படுது அப்படின்னு சொன்னா இது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏஜென்சிகள் மீதான நம்பிக்கையை வந்து இல்லாமலாக்க செய்வது. எனவே ஒன்றிய பாஜக அரசும் அமலாக்கத்துறையும் எங்களுடைய தலைவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அகில இந்திய அளவில் நாங்கள் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செய்துட்டு இருக்கோம். இதை உடனடியாக விடுதலை செய்யவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு எஸ்டிபிஐ கட்சி செல்லும் என்பதை இங்கே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். எஸ் அகமது நவவி, மாநில பொதுச் செயலாளர், எஸ்டிபிஐ கட்சி.